தலைவர் நூற்றி எழுபத்தி ஒன்று படத்தின் பெயர் இதுவா என்னையா புதுசு புதுசா கலப்புறீங்க அந்த பட டைட்டிலா ரஜினிகாந்த் இப்போது வேட்டையின் படத்தில் நடித்து வருகிறார் தாசை ஞானவேல் இயக்கும் அந்த படம் குறித்து பலருக்கும் பலத்த எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது ஏனெனில் ஜெய்பீம் படத்தின் மூலம் அவர் இந்த சமூகத்தில் பெரிதும் கவனம் ஈர்த்திருந்தார் இப்போது அவர் ரஜினியை வைத்து படம் இயக்குவதால் கண்டிப்பாக தரமான சம்பவமாக இருக்கும் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர் இந்த படத்துக்கு பிறகு லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் தலைவர் ஒன்று படத்தில் நடிக்கிறார் ரஜினி ரஜினிகாந்த் நடிப்பில் கடைசியாக வெளியான ஜெய்லர் திரைப்படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆனது நெல்சன் திலீப் குமாருக்கும் ரஜினிகாந்துக்கும் அந்த படம் சம கம்பேக்காக அமைந்தது ஏனெனில் ஜெயிலருக்கு முன்னதாக ரஜினி நடித்த அண்ணாத்த தர்பார் படங்களும் நெல்சன் இயக்கியிருந்த பீஸ்ட் படமும் படுதோல்வியை சந்தித்தன அதன் காரணமாக ஜெயிலர் படத்தின் வெற்றி இரண்டு பேருக்குமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டது சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்திருந்த அந்த படம் எழுநூறு கோடி ரூபாய் வரை வசூலித்தது குறிப்பிடத்தக்கது அந்த படத்தில் நடித்து கொண்டிருந்த போதே தாசே ஞானவேல் இயக்கத்தில் நடிக்க கமிட்டானார் ரஜினிகாந்த் இந்த படத்துக்கு வேட்டையன் என பெயர் வைக்கப்பட்டுள்ளது லைகா நிறுவனம் படத்தை தயாரிக்கிறது ரஜினியுடன் அமிதாப் பச்சன் பகத் ஃபாசல் ராணா மஞ்சு மஞ்சுவாரியர் துஷாரா விஜயன் ரித்திகா சிங் உள்ளிட்டோர் நடித்து வருகின்றனர் படத்தின் இறுதிக்கட்ட ஷூட்டிங் நடந்து வருகிறது கண்டிப்பாக பொழுதுபோக்கு அம்சத்துடன் சமூக அக்கறை உள்ள படமாக இது உருவாகும் என்று தெரிகிறது சூழல் இப்படி இருக்க கோலிவுட்டின் மோஸ்ட் வாண்டட் இயக்குனரான லோகேஷ் கனகராஜ் இயக்கத்திலும் நடிக்கிறார் ரஜினிகாந்த் படத்துக்கு தற்காலிகமாக தலைவர் நூற்றி எழுபத்தி ஒன்று என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது ஜெயிலர் படத்தை தயாரித்த சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்க உள்ளது கமல்ஹாசனுக்கு எப்படி விக்ரம் என்ற மெகா ஹிட்டை படத்தை கொடுத்தாரோ அதே போலத்தான் இந்த படத்தையும் மெகா ஹிட் படமாக கொடுக்க வேண்டும் என்ற முனைப்பில் இருக்கிறார் லோகி இந்த படத்தின் கதையையும் திரைக்கதையையும் சம சூப்பராக எழுதுவதற்காக சமூக வலைதளங்களுக்கு தற்காலிகமாக பாய் சொல்லியிருக்கிறார் மேலும் அவரது கதை விவாதத்துக்காக சன் பிக்சர்ஸ் நிறுவனம் ஒரு வீட்டையும் ஆபீஸாக போட்டுக் கொடுத்திருக்கிறது சூழல் இப்படி இருக்க படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் சில நாட்களுக்கு முன்பு வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது அதில் ரஜினியின் கைகளில் தங்கத்தாலான கடிகாரங்களால் விலங்கு சூழப்பட்டிருக்கிறது அந்த போஸ்டரை பார்த்த பிறகு கதை குறித்து பல்வேறு யூகங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன அதன்படி இதில் ரஜினிகாந்த் கேங்ஸ்டராக நடிக்கிறார் என்று ஒரு தகவலும் இல்லை இல்லை இந்த படம் டைம் லூக் கான்செப்டில் உருவாகிறது என்றும் ஒரு தகவல் ஓடிக்கொண்டிருக்கிறது இந்த சூழலில் படத்தின் பெயர் குறித்து புதிய தகவல் ஒன்று தெரியவந்திருக்கிறது அதாவது படத்துக்கு கழுகு என்ற பெயர் வைத்திருக்கிறாராம் லோகேஷ் கனகராஜ் கழுகு என்ற படம் ரஜினிகாந்த் நடிப்பில் எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியானது குறிப்பிடத்தக்கது